ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் இந்த காலை வேளையில் நான் தெரியப்படுத்துகிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தைகள் என்ற இந்த பகுதியில் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். யெகோவா ரூஃபா. இன்றைக்கு அருமையான தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை சுகமாக்குகிற கர்த்தர், சுகம் கொடுக்கும் கர்த்தர். தேவனாகிய கர்த்தர் நாம் சுகமாக வாழ வியாதிகளோ வேதனைகளோ நோய்களோ சுகவீனமோ பலவீனமோ நம்முடைய சரீரத்தை தாக்காதபடிக்கு நம்முடைய தேவன் நமக்கு சுகபலன், ஆரோக்கியத்தை, சௌக்கியத்தை கூட்டி கொடுக்க விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் ஒரு வழியை நமக்கு காட்டுகிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையிலே யெகோவா ரூஃபா நமக்கு கொடுக்கிற வார்த்தை அருமையான வார்த்தை. தேவனாய் கர்த்தர் எந்த தெய்வமும் கொடுக்காத இலவசமாக தம்முடைய கிருபையினால் ஆண்டவர் தருகிறது சுகம். இந்த சுகத்தை கொடுக்கிற ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துறந்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாமிசமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்பொழுது விடியற்கால வெளிச்சத்தைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆண்டவர் நமக்கு சரியான காரியங்களை நம்முடைய சுக வாழ்வு துளிர்க்க தேவன் கொடுக்கிற நல்ல ஒரு வார்த்தைகள் இவைகள். இவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது பரிசேயர் அவர்களை, அவருடைய சீசர்களை, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வைத்தியன் எப்படி பிணியாளிக்கு தேவைப்படுகிறதோ அதே போல் இன்றைக்கு பாவமுள்ள வாழ்க்கைக்கு சுகம் கொடுக்கிற, பரிசுத்தம் கொடுக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார்.
மார்க் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது 12 வருஷமாய் பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தம் ஆவேன் என்று சொல்லி சனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறது நீ கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வேதனைகளை, நம்முடைய கஷ்டங்களை, பாரங்களை எடுத்து போட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவரை விசுவாசிக்க வேண்டும். இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வல்லமையை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய மகத்துவங்களை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய கிருபைகளை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய தயவை, இரக்கத்தை, அன்பை நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் விசுவாசிக்கும் போது தேவ மகிமையை நாம் காண்போம். இன்றைக்கு யெகோவா ரூஃபா என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனிக்கிறோம். நமக்கு வாழ்க்கையில் சுகம் கொடுக்கிற தேவன், எல்லாவற்றிலும் சுகம். சங்கீதம் 122:7 சொல்லுகிறார், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு யெகோவா ரூஃபா சுகம் கொடுக்க விரும்புகிறார். நாம் விசுவாசிப்போம். தேவ மகிமையை நம்முடைய வாழ்க்கையில் காண்போம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.